முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீர செயல்களை செய்யும் குணம் படைத்த நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க. இவங்ககிட்ட எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். இதனால் வாழ்க்கையோட உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகை அறிந்திராத கேள்விகளுக்கு கூட பதில் தேடவும் அவங்கள ஊக்குவிக்கிறதுங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு பயணம் செய்வது அப்படின்னா ரொம்ப பிடிக்குங்க. மேலுமே பயணம் செய்ய இடங்களை பற்றி ஆராய்வதும் கூட இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். இப்படி குணம் படைத்த நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைஞ்சிருக்கா அல்லது கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா இருக்கா? இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்களா பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த டேட் வரைக்கும் இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் காத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, Mass Multimedia channel. மேலுமே உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்த்துக்கலாங்க. கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர் பார்த்திங்களா எல்லாத்துக்கிட்டையுமே சகஜமாக பழகக்கூடியவங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம பழகக்கூடிய நண்பர்கள். மேலுமே எல்லாத்துக்கிட்டையுமே பாசமாக இருப்பாங்க. அதிக பண்பு உள்ளம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்க பார்த்திங்களா நகைச்சுவை திறனையும் குழந்தைத்தனமான செயல்களாலுமே அனைவருமே இவங்க தனுசு ராசிக்காரர் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு குணம் படைத்தவங்க தான் இவங்க. ஏதாவது ஒரு நிகழ்ச்சியின் போது தனுசு ராசிக்காரர் அங்கே இருந்தாங்க அப்படின்னா அந்த இடமே களை கட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் பயணம் செய்ய அனைத்து சிறந்த இடங்களையும் அறிந்திராதவர்களாக தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. மேலுமே இந்த தனுசு ராசிக்காரர்கிட்ட நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம். குழந்தைத்தனமாக இருப்பாங்க. மேலுமே தனுசு ராசிகர் ஒது ஒருபோதுமே எந்த செயலையுமே செய்வதில் இருந்தும் பின்வாங்க மாட்டாங்க. ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டாங்களா அதை முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சரிங்க, வீரமாக செஞ்சு முடிப்பதில் ஆற்றம் கொண்டவர்கள் தான் இந்த தனுசு ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் அனைத்து செயல்களையுமே வெற்றிகரமாக முடிப்பாங்க. மேலுமே இந்த தனுசு ராசிக்காரர் யாராவது உங்கள் நண்பராக இருந்தால் அவங்களோட சேர்ந்து புதிது புதிதான இடங்களுக்கு நீங்களுமே பயணம் செய்யலாங்க. இதில் பார்த்தீங்களா எண்ணற்ற புதிய விஷயங்களும் நீங்களும் கற்றுக்கொள்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையுங்க. இப்படிப்பட்ட குணம் படைத்த நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மூலம் நட்சத்திரம் முதல் பூராடம் உத்ராடம் ஒன்றாம் பாதம் உடைய நம்மளுடைய தனுசு ராசிக்குரிய நட்சத்திரங்கள். மேலுமே கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் குரு, மேலுமே பாகிஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் பார்த்திங்களா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள், இந்த மாதம் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்குங்க. மற்றவங்ககிட்ட அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலுமே சின்ன விஷயத்துக்காக கூட கோபம் உங்களுக்கு வரலாம். அந்த கோபத்தை குறைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயம் உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலுமே கட்டுப்படுத்துவது பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்குங்க. திடீர்னு பண தேவை உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் தொடர்பான வீண் அலைச்சல் ஏற்படும். வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் நிதானமாக பேசுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி எதையாவது எதிர்பார்த்த பணம் பார்த்திங்களா கைக்கு வருவதில் தாமதம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படும். மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாகம் பற்றி யாருடனுமே விமர்சனம் செய்யாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அது வந்து தாமதமாக தான் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவங்களோட செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக கூட இருக்க நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்கும். மேலுமே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். குழந்தைங்கிட்ட பார்த்தீங்களா இந்த டைமில் நீங்கள் அனுசரித்து செல்வது தான் ரொம்ப நல்லது. அவங்களோட பே போக்கிலேயே விட்டு பிடிங்க. மேலுமே பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. மேலுமே மாணவர்களுக்கு சக மாணவர்களோட அனுசரித்து செல்வது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். மிகவும் பொறுப்புடனும் கவனமாகவும் நீங்கள் பாடங்களை படிப்பது இந்த நம்மளுடைய மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலாகவும் எதுலேயுமே ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. நீங்கள் எதிர்பாராத செலவுகள் பார்த்திங்களா ஏற்படும். இரவு பகலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் கூட இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தால் கூட ஆனால் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. அடுத்தவங்க வேலையும் தானே செய்யும் ஒரு நிலையானது உருவாகும். இருந்தால் கூட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வர வேண்டிய பணமே இழுபறியாக இருந்தால் கூட உங்களுக்கு முடிவில் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து சந்தோஷமான செய்திகள் பார்த்திங்களா வர ஆரம்பிக்கும். தொண்டர்கள் உங்களோட சொல்படி நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. உங்களுக்கு பார்த்திங்களா இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். அடுத்ததாக பார்த்தோமா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. மேலுமே கல்விக்கண் செலவு பார்த்திங்களா இந்த டைமில் அதிகமாக இருக்கும். கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் செஞ்சு நீங்கள் பேருமே எடுப்பீங்க. ஒரு பேர் வாங்குறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த பேரை காப்பாற்றிக்கிறது உங்களுடைய திறமை தாங்க. பல விதத்துலையுமே பண வரத்து உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஆனால் கூட சுப செலவுகள் இந்த டைமில் அதிகமாக இருக்கும். நீண்ட நாளாகவே இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடந்து முடிகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
மேலுமே நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க, உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் வேகமான முன்னேற்றம் இருப்பது கடினமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். மேலுமே சரக்குகளை வாடிக்கையாளர்கிட்ட அனுப்பும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மற்றவங்கள நம்பி பொறுப்புகளை நீங்கள் ஒப்படைக்காமல் இருப்பது நம் நல்லது. எதையுமே நீங்கள் செஞ்சு முடிக்கும் சாமர்த்தியமானது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடக்கூடிய ஒரு சூழலுமே உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் எவ்வளோ பிரச்சனை வந்துச்சுனாலும் ஈஸியாக சமாளிச்சிருங்க. வெளியூர் பயணம் செல்லவும் இந்த டைமில் உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும். மேலுமே நீங்கள் நாக தேவதையை வணங்குவது உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில் கொடுக்குங்க. மேலுமே அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோமா நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தோமா பதினொன்று, பன்னிரெண்டு. இந்த டேட்டில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் பார்த்திங்களா உங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோமா லாபஸ்தானம் பலப்படுவது, அங்கு சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதும் புதன் இணைந்து இருக்கிறதும் உங்களுக்கு பல நன்மைகளை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். மேலுமே சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அரசாங்க அனுகூலமும் ஏற்படும். வேலை தேடும் முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சில பேர்த்துக்கு புதிய நல்ல உத்தியோகமுமே கிடைக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. மேலுமே ராசிநாதன் தன குடும்ப ஸ்தானத்தை பார்ப்பதனால பொருளாதாரத்தில் ஏற்றம் ஏற்படும். முக்கிய நண்பர்களோட ஆதரவும் உதவியுமே கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே சுபகாரியங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புமே உங்களுக்கு ஏற்படுங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்க பதவிகளை பெறுவாங்க. மேலுமே சுக்கிரன் பலமாக உங்களுக்கு இருக்கிறதுனால இளைஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கையுமே ஏற்படும். மேலுமே கொடுக்கல் வாங்கல்கள் இந்த காலகட்டத்தில் சீராக இருக்கும். மேலுமே நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க, இன்னும் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசி நேயர்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா ராசிநாதன் அஷ்டம ராசியில் இருக்கிறதுனால சில கஷ்டங்கள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. எப்போதோ நீங்கள் செஞ்ச தவறுகளால் இப்போது மனம் வருந்தும்படியான ஒரு சூழலானது நேரலாம். மேலுமே கொலஸ்ட்ரால், ரத்த கொதிப்பு, இருதய பிரச்சனைகளால் அவதிகள்லாம் பார்த்திங்களா இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பத் ஆனாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலுமே நீங்கள் பார்த்திங்களா இந்த காலகட்டத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் மீது குற்றம் சுமத்தும் அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. அடுத்ததை பார்த்தோமா சந்திராஷ்டமம் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் ஒன்று நாலு முதல் பனிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு முப்பத்தி ஐந்து வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது.
மேலுமே வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேணாங்க. தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வணங்கி வர உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. வியாழக்கிழமை தோறுமே வழிபடுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.